அறிவோம் தெளிவோம். நிலா பூமிக்கு அருகில் வந்தாலோ அல்லது பூமியை விட்டு தூரம் போனால் என்ன ஆகும்? பூமியை நிலா நீள்வட்ட பாதையில் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு ஆண்டுக்கு பல முறை நிலா பூமிக்கு அருகில் வருது. அப்படி அருகில் வரும் பொழுது நிலா கூடுதல் வெளிச்சத்துடனும் பெரிதாகவும் காணப்படும். இதைத்தான் நம்ம சூப்பர் மூன் அப்படின்னு சொல்கிறோம். பூமிக்கு ஈர்ப்பு விசை இருக்கிற மாதிரி நிலாவுக்கும் உண்டு. பூமி நிலாவை ஈர்ப்பு விசையால் ஈர்த்துக்குது, நிலா பூமியை ஈர்ப்பு விசையால் ஈர்த்துக்குது. அதனால் பூமியை நிலா நெருங்கவும் முடியாது, விட்டுட்டு தூரமாக போகவும் முடியாது. நன்றி.